ஒரு குடும்பத்துல கணவனும் மனைவிக்கும் தகராறு வருதுன்னு நினைச்சீங்கன்னா அதை சரி செஞ்சாதான் வந்து நல்லா இருக்குமே தவிர, நான் இன்னொரு பொண்டாட்டியை கழிக்கிறேன் இன்னொரு பொண்டாட்டியை கழிக்கிட்டா வந்து நூறு பொண்டாட்டி கட்டினாலும் உங்க பிரச்சனை முடியாது. ஏன்னா நமக்கு நூறு பிரச்சனை வருது. ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஒரு பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணிட்டே போனோமா நம்ம வாழ்க்கை முழுவதும் பொண்டாட்டி கட்டுறதே வேலையா போயிடும். இப்ப என்ன நடக்கும்னா, நாங்க வேணுமா வேணாமாங்கிற கேள்வி வந்துடும். அதுதான் அடுத்த கேள்வின்னா, இது வரைக்கும் அமைதி என்பது வந்து ஒரு கட்டம் வரைக்கும் தான். அமைதி என்பது ஒரு கட்டம் வரைக்கும் தான். அடுத்த கட்டம் அடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடாது, பழைய நிலையில வந்துடக்கூடாது அப்படிங்கிறதால வந்து எல்லாரையும் உங்களுக்கு தெரியும், தொழிலாளர்களை கட்டுப்படுத்தி ஒரு ஒரு அணிக்குள்ள வைக்கிறது எவ்வளவு சிரமங்கிறது உங்களுக்கு தெரியும். அவங்கள வந்து தூண்டி விடுறது ரொம்ப ஈஸி. நாளைக்கு நீங்க இன்னைக்கு சேர்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் பேருக்கு நாளைக்கு பதில் சொல்லணும். அன்னைக்கு தேனப்பன் இருந்தாருன்னு நினைக்கிறேன், மூணாயிரம் பேருக்கு வந்து ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு அவங்களுக்கு நம்ம வந்து ரோட்ல நிக்க வச்சு ஒரு வருஷமா சிரமப்பட்டு ஒரு ஒரு சங்கமா ஏறி அவங்கள ஒரு ஒரு சங்கத்துல இருந்து இணைச்சி விட்டோம். அந்த அந்த இது மறுபடியும் நடக்கும்னு வந்து இருக்கும்னு நினைக்க கூடாது. அதனால வந்து இந்த பிளவுன்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா, முன்னாடி ஏற்பட்ட பிளவு என்பது வேறு, இப்போது இருக்கிற பிளவு என்பது வேறு. என்ன ஏன்னா வழக்கமா என்ன ஆகுதுன்னா, இவங்களை வந்து எங்கேயோ வந்து தமிழ்நாட்டிலேயோ கேரளாவிலேயோ கர்நாடகாவிலேயோ ஆந்திராவிலேயோ நாங்க தேடி கொண்டு வந்து உங்களுக்கு மேக்கப் போட்டு காஸ்டியூம் போட்டு படம் கொடுத்து நீங்க படம் வெற்றி அடைஞ்ச உடனே அடுத்த முறை என்ன பண்ணீங்கன்னா பாம்பேல இருந்து கூட்டு வந்துருங்க. உங்களை வளர்த்து விட்ட ஏணியை வந்து எல்லாருமே பெரும்பாலும் நடிகை என்ன பண்றாங்கன்னா, பாம்பேல இருந்து வந்தா இங்கிலீஷ் பேசினா உங்களுக்கு வந்து உங்களோட ஸ்டேட்டஸ் உயர்ற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. இப்போ எங்களை மறந்துடுறாங்க. அது மாதிரி இல்லாம உங்களை வந்து சாதாரணமா இருக்கிற ஒரு பெண்ணை இல்லை ஒரு ஆணை கொண்டு வந்து இந்த திரைத்துறையில மிக பிரம்மாண்டமான உலகமே பார்த்து வியக்கிற மாதிரி இல்லை வந்து சந்தோஷப்படுற மாதிரி இல்லை ரசிக்கிற myyal இசை வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் பெப்சியின் சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இயக்குனர் Elumalai க்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். புதிய இயக்குனர் தமிழ் திரைப்படத்துறைக்கு வந்திருக்காரு. ஒரு புதிய முயற்சியா வந்திருக்காரு. அதாவது வழக்கமாக பார்க்குற படம் மாதிரி இல்லாமல் ஒரு மண் சார்ந்த ஒரு படமாகவும் ஒரு இனிமையான ஒரு படமாகவும் இந்த பாடல் காட்சிகளை பார்க்கும்போது பழைய பாரதிராஜா சார் கொஞ்சம் பார்க்குற மாதிரி தோணுச்சு எனக்கு இந்த கண்ணன் சார். இப்போ ஏன்னா திரைப்படம் வேற மாதிரியான ஒரு ஃபேண்டசியான உலகத்தை நோக்கி போயிட்டு இருக்கும்போது நம் மண் சார்ந்த மண்ணும் சார்ந்த வேர் சார்ந்த திரைப்படங்களை கண்டென்ட்டாக கொண்டு வர்றதுல இப்போ ரொம்ப கம்மியாக இருக்க காலகட்டத்தில் myyalங்கிற திரைப்படம் அது Elumalai வந்து மிக அழகாக கொண்டு வந்திருக்கார். உண்மையாக வந்து இந்த இந்த கடிதத்தை கொடுக்கும்போது, இது இன்விடேஷன் மாதிரி இதை கொடுக்கும்போது இதுக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க, தமிழில் இருக்கிற எத்தனை காவியங்களை படிச்சு படிச்சிருக்காங்க, குறைஞ்சபட்சம் இந்த எழுத்துக்காக படிச்சிருக்காங்க இல்லையா. myyal வந்து எங்கெங்கெல்லாம் வந்திருக்குன்னு படிச்சிருக்கும் போது ஒரு சாதாரண அழைப்பதற்கே அவர் வந்து இவ்வளவு சிரமம் எடுத்திருக்காருன்னா இந்த திரைப்படத்தை நிச்சயமா மிக சிரமப்பட்டு மிக அழகா எடுத்திருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு வகையான திரைப்படங்கள் இருக்கு. ஒன்று பணத்தால் மிக பிரம்மாண்டமாக எடுக்கலாம், இன்னொன்று அறிவால மிக பிரம்மாண்டமாக எடுக்கலாம். இந்த திரைப்படம் அறிவால மிக பிரம்மாண்டமாக எடுத்த திரைப்படமா நான் பணம் ஒன்றும் பெரிய வேலை செய்யாது. திரைப்படங்கள்ல அந்த பணத்தை எப்படி வந்து படமா மாத்துறதுங்கிற அறிவு எந்த இயக்குனருக்கு இருக்கோ அந்த இயக்குனர் அந்த திரைப்படத்தை மிக பிரம்மாண்டமான திரைப்படமாக கொண்டு வருவார். இது முதல் பாராட்டணும்னா இதனுடைய இசையமைப்பாளர் புது அறிமுகம் இருக்கிற சௌந்தர்யோட மகன் வந்து அமருக்கு வந்து என்னுடைய வாழ்த்தை தெரிவிக்கிறேன். பாடல் காட்சியில அதாவது வந்து ரவிக்குமார் பேச சொல்லிட்டு இருந்தார், காதுக்கு எவ்வளவு இனிமையா இருக்கு பாருங்க, லைவ் சவுண்டு கேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்பதான் ஒரு லைவ் சவுண்டோட ஒரு பாட்டை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு தாலாட்டுற மாதிரியான ஒரு இனிமையான ஒரு பாடலா இருந்தது. ஆனா ரீ ரெக்கார்டிங்ல இளையராஜா சர்வர் மிரட்டி இருக்கீங்க நீங்க. அந்த ரீ ரெக்கார்டிங் நீங்க பண்ணீங்களா? ட்ரெய்லரோட ரீ ரெக்கார்டிங் பிரம்மாண்டமா இருந்தது. உண்மையிலே ஒரு பயமுறுத்துற மாதிரி இருந்தது இந்த ரீ ரெக்கார்டிங். அது ஃபண்டாஸ்டிக்கா இருந்தது. ஸோ நிச்சயமா அமருக்கு வந்து சௌந்தரனை தாண்டுவார் அமர், அப்பாவை தாண்டிய மகனாக மிக மிகப்பெரிய இசையமைப்பு வெற்றி பெறுவார். அது மாதிரி அடுத்ததை சொன்னா ஹீரோயின் வந்து ரொம்ப அழகா இயல்பா நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி ஒரு அழகா பார்த்த உடனே ஈர்க்கிற மாதிரியான ஒரு அழகு இருக்கு. நிச்சயமா இந்த உங்களுக்கு வந்து நிச்சயம் ஒரு பெரிய எதிர்காலம் இருக்கு. நீங்க இப்ப இருக்கிற மாதிரியே எங்களோட ரொம்ப அன்பாவும் பணிவாகவும் இருக்கணும். நீங்க பெரிய ஹீரோ நான் ஒண்ணு என்ன பாம்பேல இருந்து மேக்கப் மேனை கொண்டு வந்துடாதீங்க, அங்கிருந்து காசு ஒரு கொண்டு வந்துடாதீங்க. ஏன்னா வழக்கமா என்ன ஆகுதுன்னா இவங்களை வந்து எங்கேயோ வந்து தமிழ்நாட்டிலேயோ கேரளாவிலேயோ கர்நாடகாவிலேயோ ஆந்திராவிலேயோ நாங்கள் தேடி கொண்டு வந்து உங்களுக்கு மேக்கப் போட்டு காஸ்டியூம் போட்டு படம் கொடுத்து நீங்கள் படம் வெற்றி அடைஞ்ச உடனே அடுத்த முறை என்ன பண்ணீங்கன்னா பாம்பேலேருந்து கூட்டு வந்துடுறீங்க. உங்களை வளர்த்து விட்ட ஏணியை வந்து எல்லாருமே பெரும்பாலும் ஒரு நடிகை என்ன பண்ணுறாங்கன்னா பாம்பேலேருந்து வந்தால் இங்கிலீஷ் பேசுனா உங்களுக்கு வந்து உங்களோட ஸ்டேட்டஸ் உயர்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க, இப்போ எங்களை மறந்துடுறாங்க. அது மாதிரி இல்லாமல் உங்களை வந்து சாதாரணமாக இருக்கிற ஒரு பெண்ணை இல்லை ஒரு ஆணை கொண்டு வந்து இந்த திரைத்துறையில் மிக பிரம்மாண்டமான உலகமே பார்த்து வியக்கிற மாதிரி இல்லை வந்து சந்தோஷப்படுற மாதிரி இல்லை ரசிக்கிற மாதிரி நேசிக்கிற மாதிரி மாற்றக்கூடிய திறமைப்படுத்த டெக்னீஷியன்களாக உங்களுக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவர்களை எப்போதும் நீங்கள் வந்து நினைவில் கொள்ள வேண்டும் என்பதுதான் உங்கள் ஹீரோயினுக்கு வந்து நான் கொடுக்குற வேண்டுகோள். உங்கள் சிரிப்பு உண்மையான அழகாக இருக்குது, நீங்கள் அதே போல் அழகாக இருக்குன்னா மனசாலும் அழகாக இருக்கணும் நீங்கள். அடுத்து வந்து நம்மளுடைய ஹீரோ வந்து காந்தாரா படம் ஹீரோ மாதிரி இருக்கார், காந்தாரா ரிஷப் ரெட்டி மாதிரி இருக்காரு. இந்த படம் கூட அது மாதிரி தான் இருக்குது. ஆக்ஷனில் எமோஷனில் ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காரு. அது மிகச்சிறந்த வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. படத்தில் வந்து பார்க்கும்போது ஒரு ஃப்ரேம் பார்க்கும்போதே முதல் ஃப்ரேம் பார்க்கும்போதே எந்த ஃப்ரேம் வந்து ஆடியன்ஸை உள்ளே இழுக்குதோ அந்த திரைப்படம் வெற்றி பெறும். அது மாதிரி வந்து ஓப்பனிங்கில் அந்த சாங்கோட ஃபஸ்ட்டு அந்த த கனெக்டருக்குள்ளேருந்து வெளியே கொண்டு வர முயற்சியில் அழகாக வந்து கேமராமேன் வந்து பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காரு. வந்து அந்த த கிணற்றுலேருந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக மேலே வர மாதிரி Elumalai யும் டிஓபியும் நீங்கள் ஒரு ஒரு ஸ்டெப்பாக மேலே வருவீங்க. இண்டஸ்ட்ரியில் உங்களுக்கான எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா இங்கே திரைப்படத்துறையில் சிறந்த டெக்னீஷியன் தான் சிறந்த திரைப்படம் உருவாக்க முடியும். எல்லாம் அதனால் நான் வந்து பிறக்கும்போதே சிறந்த டெக்னீஷியனாக வர முடியாது. சிறந்த டெக்னீஷியனுக்கு வா சிற திரைப்படத்துறையில வாய்ப்பு கொடுக்கணும். ஆனால் ரோட்டில் போகிறவங்கெல்லாம் கொண்டு வந்து நீங்கள் வந்து டெக்னீஷியன் கொண்டு வந்துட்டீங்கன்னா cinema வந்து மறுபடியும் ரோடுக்கு போயிடும். அதுதான் வந்து இந்த நேரத்தில் தேனப்பன் இருக்கார் மேடையில், பழைய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளரோட செக்ரட்டரியாக இருந்திருக்காரு. அவருக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். அவங்க எவ்வளோ நைன்டி செவனில் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். அன்னைக்கு இரநூறு டைரக்டர் இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எது மாதிரி உருவாக்குறதுக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு. ஒரு ஒருத்தரையும் ஒரு ஒரு டெக்னீஷியன் உருவாக்குறதுக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு. அன்றைக்கி கூட வந்து இரநூறு டெக்னீஷியன் இருந்தாங்க, டைரக்டர்ஸ் இருந்தாங்க. பாரதி ராஜாலேருந்து, பாலச்சந்தர்லேருந்து, மணிரத்னம்லேருந்து, சங்கர்லேருந்து, செல்வமணிலேருந்து, உதயகுமார்லேருந்து, கே எஸ் ரவிக்குமார்லேருந்து மிக பிரம்மாண்டமான டைரக்டரும் கூட இருந்து அதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு. ஏதோ கோவத்தில் வந்து இது அதான் கெடுக்கிறது ரொம்ப ஈஸி, உருவாக்குறது தான் கஷ்டம், சிறப்பு செய்யறது தான் கஷ்டம். ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் இருந்தால் அது கெட்டு போயிடும். அது மாதிரி கெட்ட எண்ணம் உள்ளவங்க நிர்வாகத்துக்கு வந்துட்டாங்கன்னா அது நிச்சயமாக வந்து அந்த அந்த நிர்வாகமே ஸ்தம்பிச்சு போயிடுற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து தேனப்ப இருக்கும்போது கூட நாங்கள் வந்து நூறு சண்டை போட்டிருக்கோம். ஒரு ஒரு முறை போகும்போதும் தேனப்ப இருந்தாருன்னா சண்டை தான் வரும். ஆனால் சண்டைங்கிறது வந்து தங்களுடைய சங்கத்தை சரியாக வச்சுக்கணுங்கிற எண்ணம் தான் ஒரு ரெண்டு பேருக்குமே இருக்கும். அது செல்வமணிக்காக இருக்கட்டும், இல்லை தேனப்பனாக இருக்கட்டும். தேனப்பனை சரி பண்ணணும்னா எப்படியாவது நாங்கள் ரவிக்குமார் அன்னைக்கு கூட்டு போயிடுவோம். எப்படியாவது நீ வா ரவி, நீ கொஞ்சம் வாப்பா, நீ வந்தீன்னா தேனப்ப கொஞ்சம் சுமாராக பேசுவான், இந்த நாள் நீ வா அப்படின்னு வந்து கூப்பிடுவோம். அப்போது ஒரு ந யார் எப்படி போனால் எப்படி இருக்குங்கிற நட்பு இருக்கு இல்லையா? அந்த நட்பின் அடிப்படையில் நாங்கள் வந்து வேலை செய்யும்போது இண்டஸ்ட்ரியும் நல்லா இருந்தது, சங்கங்களும் நல்லா இருந்தது. அந்த புரிதல் இல்லாமல் யார் கூட சண்டை போடுறோம், என்ன சண்டைனே தெரியாமல் இருக்கும்போது, இப்போ நீங்கள் நிர்வாகிகளாக இருக்க, தயாரிப்பாளராக இருக்க நீங்கள்லாம் நீங்களாம் அது சொல்லலைன்னா இப்போ என்ன நடக்கும்னா, நாங்கள் வேணுமா வேணாமாங்கிற கேள்வி வந்துடும். அதுதான் அடுத்த கேள்வின்னா, இது வரைக்கும் அமைதி என்பது வந்து ஒரு கட்டம் வரைக்கும் தான். அமைதி என்பது ஒரு கட்டம் வரைக்கும் தான். அடுத்த கட்டம் அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போகக்கூடாது, பழைய நிலையில் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதால வந்து எல்லாரையும் உங்களுக்கு தெரியும், தொழிலாளர்களை கட்டுப்படுத்தி ஒரு ஒரு அணிகளை வைக்கிறது எவ்வளோ சிரமங்கிறது ஒரு தெரியும். அவங்கள வந்து தூண்டி விடுறது ரொம்ப ஈஸி. நாளைக்கு நீங்கள் இன்னைக்கு சேர்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் பேருக்கு நாளைக்கு பதில் சொல்லணும். அன்னைக்கு தேனப்பன் இருந்தார்னு நினைக்கிறேன், மூணாயிரம் பேருக்கு வந்து ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு அவங்களுக்கு நம்ம வந்து ரோட்டில் நிற்க வச்சு ஒரு வருஷமாக சிரமப்பட்டு ஒரு ஒரு சங்கமாக ஏறி அவங்கள ஒரு ஒரு சங்கத்துலையும் வந்து இணைச்சி விட்டோம். அந்த மா அந்த இது மறுபடியும் நடக்கும்னு வந்து இருக்கும்னு நினைக்கக்கூடாது. அதனால் வந்து இந்த பிளவுன்னு ஒன்று வந்துடுச்சுன்னா, முன்னாடி ஏற்பட்ட பிளவு என்பது வேறு, இப்போது இருக்கிற பிளவு என்பது வேறு. ஏன்னா இன்னைக்கு வந்து டெக்னீஷியன்ஸ் வந்து டெக்னிக்கல் வளர வளர ஆட்குறைப்பு வந்து, அது வந்து ஆட்குறைப்புன்னு சொல்ல முடியாது. முன்னாடி பத்து பேர் செஞ்ச வேலையை இன்னைக்கு ஒரே ஒருத்தர் செய்ய முடியும். முன்னாடி வந்து ஷூட் பண்ணால் ஷூட் பண்ணி நெகட்டிவ் ப்ராசஸ் பண்ணி அதை பிரிண்ட் போட்டு எடிட்டர் வந்து எடிட் பண்ணாதான் டைரக்டர் வந்து அந்த காட்சியை பார்க்க முடியும். ஆனால் இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் டைரக்டர் எடிட் பண்ணும்போதே அது என்ன சீனுங்கிறது அங்கேயே உட்காந்து எடிட் பண்ணுறோம்.
அந்த ஃபைட் மாஸ்டர் எடுக்கிறார், ஃபைட் எடுக்கும்போது அங்கேயே உட்காந்து எடிட் பண்ணி அங்கேயே இந்த ஷாட் இருக்கா வேணுமா வேணாமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் ஒர்க் பண்ண வேண்டிய வேலை ஒரே நிமிடத்தில் முடிஞ்சிடுது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி டெக்னீஷியன்ஸ் குறையிற வாய்ப்பு வரும். அப்போ இருபத்தையாயிரம் பேர் வேலை செய்யற இடத்துல இன்னைக்கு பத்தாயிரம் பேர் தான் வேலை செய்யக்கூடிய நிலைமை இருக்கும்போது இன்னொரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் ஏதோ ஒரு சண்டையில கொண்டு வந்து நீங்க வெளில விட்டுட்டீங்கன்னா இந்த பிரிவு என்பது மிகப்பெரிய வடுவை ஏற்படுத்தக்கூடிய அபாயம் இருக்குங்கிறத தயவு செய்து மேடையில் இருக்க தேனப்பனுக்கு சொல்றேன். அதுபோல வந்து நம்ம நண்பர் தனஞ்சயன் இருக்காரு. அவங்களாம் வந்து எல்லா சங்கத்துலேயும் தொடர்பு உள்ளவங்க. ஒரு சங்கத்துல வந்து பொருளாளர் இருந்தால் கூட எல்லா சங்கம் தொடர்பு இருக்கு. இதனுடைய சீரியஸ்னஸ் ஏற்கனவே நான் எங்களுடைய மேதின விழாவில் பேசும்போது நடிகர் சங்கத்துக்கு ஒரு வேண்டுகோள் வச்சிருந்தேன். அதாவது வந்து ஒரு குடும்பத்துல வந்து பிரச்சனைகள் வரும்போது, அண்ணன் தம்பிக்குள்ள மாமன் மச்சாங்களுக்கு பிரச்சனை வரும்போது அந்த குடும்பத்தில் அடுத்தவங்க யார் இருக்காங்களோ, பெரியவங்க யார் இருக்காங்களோ அவங்க சமாதானம் பண்ணி வைக்க வருது அவங்களோட கடமை. அது நம்ம ஒரு சாவு நடந்தா கூட பங்காளிகள் இல்லாம சம்மந்தி சாப்பாடுன்னு ஒன்று போடுவோம். ஏன்னா சம்மந்திங்கிறவங்க அடுத்த ரத்தம். அவங்க வந்து அந்த சாவுல பாதிக்கப்பட்டவங்க வந்து கவலையில் இருக்கும்போது அடுத்தவங்க சாப்பிடாம அன்னைக்கு வந்து ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கும்போது சம்மந்தி சாப்பாடுங்கிறது அந்த குடும்பத்துல சாவுல இருக்கும்போது தான் வந்து அந்த நிக்கணுங்கிற ஒரு உறவுத்தன்மை ஏற்படுத்துறது தான் அந்த சம்மந்தி சாப்பாடு. அது மாதிரி இன்னைக்கு வந்து ப்ரொடியூசர் கவுன்சில்ல இல்ல ஃபெப்சியில இல்ல நடிகர் சங்கத்துல இல்ல எக்ஸிபிட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இது மாதிரி பல்வேறு அமைப்புகள் இருக்கு. பல்வேறு அமைப்புகள்ல பல்வேறு முரண்பாடுகள் ஏற்படுவது சகஜம். அந்த முரண்பாடுகளை வந்து சரி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா, ஒரு குடும்பத்துல கணவனும் மனைவிக்கும் தகராறு வருதுன்னு நினைச்சீங்கன்னா அதை சரி செஞ்சாதான் வந்து நல்லா இருக்குமே தவிர, நான் இன்னொரு பொண்டாட்டியை கழிக்கிறேன் இன்னொரு பொண்டாட்டியை கழிக்கிறேன்னா வந்து நூறு பொண்டாட்டி கட்டினாலும் உங்க பிரச்சனை முடியாது. ஏன்னா நமக்கு நூறு பிரச்சனை வருது. ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஒரு பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணிட்டே போனோமா நம்ம வாழ்க்கை முழுவதும் பொண்டாட்டி கட்டுறதே வேலையா போயிடும். அது மாதிரி சங்கங்கள் கூட ஒரு ஒரு சங்கத்துக்கும் இங்க பிரச்சனை வரும்போது இன்னொரு சங்கத்தை ஏற்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா நூறு சங்கங்கள் இருக்கும். அமைப்பு சாரா தொழிலாளர் கூட ஒர்க் பண்றது எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியாது. என் வீட்லயே ஒரு சின்ன ஒரு வேலை, ஒரு கேட் ஒன்று போட்டோம். கேட் போட்டு அதனோட வீல் வந்து ஒர்க் பண்ணல. கேட்டு போட்டவங்ககிட்ட மூணு மாசமா நடந்துகிட்டு இருக்கும். அந்த தொழிலாளியை மறுபடியும் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு மூணு மாசம் நடந்துட்டு இருக்கும். ஆனா நீங்க இன்னைக்கு உட்காந்துட்டு ப்ரொடியூசர் கவுன்சில் உட்காந்துட்டு இல்ல ஒரு டைரக்டரோ ஒரு கேமராமேனோ நாளைக்கு ஆயிரம் பேர் ஜூனியர் வேணும்னா மறுநாள் காலைல அஞ்சு மணிக்கு அவங்க வந்து நிறுத்த வைக்கிறாங்க. அதுக்குண்டான மேனேஜர் அங்க வேலை செய்யறாங்க, அதுக்குண்டான அமைப்பு அங்க வேலை செய்யுது. லைட் மேன் வரல, கேமராமேன் வந்து எனக்கு நூறு லைட் வேணும்னா அந்த நூறு லைட் மறுநாள் காலையில அதை பாம்பேல இருந்தாலும் கேரளாவில் இருந்தாலும் ஆந்திராவில் இருந்தாலும் அந்த லைட் வந்து மறுநாள் இறங்குது. இதெல்லாம் ஒரு அமைப்பா இருக்கிற வரைக்கும் தான் இதெல்லாம் சிறப்பா இருக்கும். இதை விட்டுட்டு அமைப்பு சாரா போகும்போது இந்த இண்டஸ்ட்ரியை கெடுக்கிற நிலை வரும். அந்த இந்த கப்பல்ல பயணம் செய்யற ஒரு பயணியா மட்டும் இல்ல, இந்த கப்பலை நிர்வாகம் பண்ண ஒரு இயக்க நிர்வாகியாவும் தேனப்ப இருக்காரு, தனஞ்சயன் இருக்காரு, சம்பந்தப்பட்டவங்க இருக்காங்க. பத்திரிகைகள் மூலமாக ஊடகங்கள் மூலமாக சம்பந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே சொல்றேன், இது வந்து அடுத்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்கு. இது ஒரு எச்சரிக்கை மணி. அடுத்து எப்படி வேணாலும் அது திசை திரும்பலாம். அதனால வந்து ஒரு சுகமான நிலையை ஏற்படுத்த சம்பந்தப்பட்டவர் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கூறி Myyal படத்தை வாழ்த்த வந்தோம். அந்த பிரச்சனையை சொல்றேன், தயவு செய்து நினைக்காதீங்க. இது திரைப்படத்தோட பிரச்சனை, திரைப்படத்துறையோட பிரச்சனை. இந்த திரைப்படத்துல உங்க திரைப்படமும் இருக்கு, நீங்களும் நாளைக்கு இண்டஸ்ட்ரியில. ஏன்னா இந்த தயாரிப்பாளர் நிச்சயமா இன்னும் ஒரு பத்து பதினைந்து படங்களை பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த திரைப்படம் இருக்கு. ஏன்னா இதனுடைய வெற்றி வந்து தயாரிப்பாளரோட வேலையே என்னன்னா, மிகச்சிறந்த டெக்னீஷியன்களை ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்து ஒரு மேடையில உட்கார வச்சுட்டாங்கன்னா அந்த பிரச்சனை முடிஞ்சிடும். அந்த திரைப்படத்தை அந்த டெக்னீஷியனுக்கு மிகச்சிறந்த திரைப்படமா கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. அந்த மாதிரி இந்த தயாரிப்பாளர் எங்கெங்கேயோ தேடி இன்னைக்கு Elumalai வரும்போது, நான் புழல் விவசாயம் வரும்போது மேடை ஏறும்போது என் அசிஸ்டன்ட் கூட யாரும் கைத்தட்டல. ஆனா Elumalai மேடை ஏறும்போது நிறைய பேர் கை தட்டினாங்க. அப்ப நிறைய பேரோட வந்திருக்காரு Elumalai வந்து இந்த கை இதுக்கு ஸ்டேஜுக்கு வரும்போது வரும்போதே வந்து ஃபேன்ஸோட வந்திருக்காரு. நிச்சயமா இந்த திரைப்படத்துக்கு பின்னாடி உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு. இந்த திரைப்படத்தை உருவாக்கிய அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.